சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நோட் பண்ணுங்க. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் கவனத்திற்கு முப்பதாம் தேதிக்குள் இதை செய்து முடிக்க வேண்டும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள தகுதி வாய்ந்த ஊழியர்கள், முன்பு ஓய்வு பெற்றவர்கள் ஆகியோர் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முப்பது கடைசி நாளாகும். தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள தகுதி வாய்ந்த ஊழியர்கள், முன்பு ஓய்வு பெற்றவர்கள் ஆகியோர் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முப்பது கடைசி நாளாகும். இது குறித்து நிதி சேவைகள் துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைய விரும்பும் அனைத்து தகுதியுடைய ஊழியர்களும் கடைசி நேர சிரமங்களை தவிர்க்கும் வகையில் விரைவில் இணையுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த கடைசி நாளுக்கு பிறகு ஊழியர்கள் தேசிய ஓய்வூதிய திட்டத்திலிருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற முடியாது. மேலும் ஏற்கனவே ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்துள்ள மத்திய அரசு ஊழியர்கள் சில குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் மீண்டும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதற்கு ஒரு முறை அனுமதிக்கப்படுவார்கள் என்று நிதி சேவைகள் துறை தெரிவித்துள்ளது. குறைந்தது ஓய்வு பெறுவதற்கு ஓராண்டு முன்பாகவோ அல்லது தன் விருப்ப ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாகவோ, இதில் எது முதலில் நிகழ்கிறதோ அப்போது மாற வேண்டும். மேலும் பணியிலிருந்து நீக்கப்படுதல் அல்லது அபராதமாக கட்டாய ஓய்வளித்தல் அல்லது ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் நடைபெறுதல் ஆகிய நிகழ்வுகளில் ஓய்வூதிய திட்டத்தை மாற்றிக் கொள்வதற்கான வசதி அனுமதிக்கப்பட மாட்டாது. குறிப்பிட்ட நாளுக்குள் ஓய்வூதிய திட்டத்தை மாற்றிக்கொள்ள விரும்பாதவர்கள் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் தொடர்வார்கள். தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கும் ஊழியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை தேர்ந்தெடுக்க முடியாது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.